Welcome to Malaikottai கிச்சனுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெயிலுக்கு இதமான வெண்டைக்காய் மோர் குழம்பு அதுதான் பார்க்க போறோம். இப்ப வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனு, பச்சரிசி ஒரு ஒரு ஸ்பூனு, மூணையும் சேர்த்து நல்லா ஊற வச்சிருக்கிறேன். ஒரு மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்ப இதை மிக்சியில நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப இந்த பக்கம் கால் கிலோ வெண்டைக்காய், அதை வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். இப்ப உப்பு, இந்த வெண்டைக்காவுக்கு தேவையான உப்பை இதுல சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்குறப்ப உப்பை சேர்த்து நல்லா வதக்குனோம்னா மோர் குழம்புல போடுறப்ப நல்லா உப்பு ஏறி நல்லா சூப்பரா இருக்குங்க. இப்ப நல்லா வதங்கிருச்சு. இப்ப இதை வந்து ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கலாம். இப்ப அதே தாச்சில அதே எண்ணெயில ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம், இதெல்லாம் மூணும் நல்லா பொரியட்டுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்து இதுல சேர்த்து அதையும் இதுல சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா பொரியட்டும். இப்ப ஒரு ஏழு வரமிளகாய் அதை எடுத்து இதுல சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டுங்க. இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் இப்ப சின்ன வெங்காயம் இருந்தா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இருந்தா பெரிய வெங்காயம். இப்ப என்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தனால நான் பெரிய வெங்காயத்தை இதுல சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா இன்னும் மோர் குழம்பு அதிக டேஸ்ட் கொடுக்கும். இப்ப இஞ்சி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள் இப்ப இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்ப நம்ம அரைச்சி வச்ச அந்த துவரம்பருப்பு கடலைப்பருப்பு அரிசியை இந்த மோர்ல வந்து நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு முக்கால் லிட்டரு மோரை கடைஞ்சி வச்சிருக்கிறேன். இப்ப தாராளமா பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம மோரை இதுல வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு மூடிடலாம். இப்ப வெண்டைக்காய் மோர் குழம்பு கொஞ்ச நேரம் கழிச்சு வெண்டைக்காவை இதுல வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா மூடிடலாங்க. பாருங்க, இப்போ வந்து நுர தட்டிருச்சு. இந்த மாதிரி நுர தட்டுற டைம்ல நம்ம வந்து மோர் குழம்ப ஆஃப் பண்ணிடணும். இப்ப நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்ப அருமையான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இதை பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சாப்பிட்டுக்கலாங்க, கெட்டு போகாது. இப்ப உப்பு பத்தல, அதனால உப்பு கொஞ்சம் இதுல தூவிக்கலாம். குழந்தைங்களும் நல்லா இந்த மோர் குழம்பு சாப்பாடை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மோர் குழம்புக்கு உருளைக்கிழங்கு, அப்பளம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்குங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மலைக்கோட்டை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.